உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஏற்கனவே இங்க வந்து மக்கள் தொகையில நம்ம ஏற்கனவே வந்து நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அகதிகள் வந்து அகாமடேட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமா.
ரெண்டாவது, இதனால நம்மளுடைய உள்நாட்டு பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் இருக்கு. ஒரு மாணவர்கள் அமைதியான ஒரு போராட்டம் ஆரம்பிக்கிறதா தொடங்கி அது எங்க வந்து முடிஞ்சிருக்குன்னா, அதிபர் மாளிகை உள்ள பூந்து ஷேக் ஹசீனாவுடைய உள்ளாடை எடுத்துட்டு போற அளவுக்கு போய் முடிஞ்சிருக்கு. நான் கொச்சையா சொல்ல, இதுதான் அங்க நடந்திருக்கு. ஸோ வந்து நாம வந்து வெறும் ஜனநாயகம் அப்படிங்கறத பேர்ல வச்சு நம்ம எல்லாத்தையும் அனுமதிக்க முடியாது.
ஸோ இவங்க நேரடியா போராளிகள் இப்போ வந்து நேரடியா களத்துல இறங்கி போராடுறது கிடையாது. எல்லாமே சோசியல் மீடியா தான் அவங்களுடைய போராட்ட களமா மாறி இருக்கு.
சென்னை வாசிகள் கண்டிப்பா அதை கவனிக்கணும். முக்கியமான சென்னை புறநகர்லயோ இல்ல சென்னைக்குள்ளேயோ இல்ல இந்த வேளச்சேரியிலயோ பிரிட்ஜுக்கு எல்லாம் போனா ஒரு குடும்ப குடும்பமா பேட்ச் பேட்சா உட்காந்துருப்பாங்க. நாம என்ன நினைப்போம், அவங்க எல்லாம் வந்து ஹோம்லெஸ் பீப்புள் நினைப்போம், இல்ல வந்து அவங்க வந்து பீகார்ல இருந்து வந்திருப்பாங்க. வழக்கமா நம்மளுடைய கண்ணோட்டம் அப்படிதானே இருக்கு.
ஆம்.
அவங்க கிட்ட போய் பேச போனாதான் தெரியுது அவங்களுக்கு வந்து ஹிந்தியே தெரியல, அவங்க வந்து மியான்மர்ல வந்து வந்திருக்கிறாங்கன்னு தெரியுது. மியான்மர்ல இருந்து இருக்கக்கூடிய ரோஹிங்கியாக்கள். ஆதார் கார்டு இருக்கா, பாஸ்போர்ட் இருக்கா?
எப்படி அங்க இருந்து இப்படி உள்ள வர முடியுது? சென்னை வரைக்கும் அவங்களால எப்படி வர முடியுது?
குறிப்பா இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஜனநாயக நாடுகள் ஒன்னொன்னா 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 விழுந்துட்டு இருக்கு.
இது வந்து இந்தியாவுக்கு மறைமுகமா குறி வைக்கிறாங்களோ வினோத்? முதல்ல சுத்தி இருக்கிற நாடுகள் எல்லாத்தையும் முதல்ல காலி பண்ணிட்டு அப்புறமா இந்தியாவுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேலைகள்ல ஏதாவது ஈடுபடுவாங்களோ?
இந்தியாவை பொறுத்தவரை கடன் கொடுத்து நம்மளை அடிமைப்படுத்த முடியாது. ஆனா வந்து ஒரு மக்கள் கிளர்ச்சியால இந்தியாவை வந்து வேற ஒரு சீண்டலை உருவாக்க முடியுமா அப்படின்னா அது முடியும் அப்படின்னா நம்ம வந்து பிராக்டிக்கலா, ஆமா,
அது ரொம்ப ஈஸியான விஷயம்.
விவசாய போராட்டம்னு நடந்தது. ரெண்டு விவசாயிகள் எல்லா மாநிலத்திலும் தானே இருக்கிறாங்க. ஆனா வெறும் ரெண்டு மாநிலத்துல மட்டும் தான் விவசாயிகள் ஜாஸ்தியா போராடினாங்க. பஞ்சாப்பும் ஹரியானா விவசாயிகள் தான் போராடினாங்க.
ஹரியானா.
ஏன் தமிழக விவசாயிகள் போராடல? கேரளா விவசாயிகளே இல்லையா? சோ இப்போதைக்கு Sheikh Hasina is a trump card for India. ஏன்னா இப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட், அது கவர்மெண்டே கிடையாது, வெளில இருந்து ஒருத்தர் வாடகை புடிச்சிட்டு வந்து பிரசிடென்ட் உட்கார வச்சிருக்காங்க.
ம்ஹும்.
அவரால் அந்த கவர்மெண்ட் நடத்த முடியல அப்படின்னா மக்கள் அவருக்கு எதிராகவும் போராட்டம் பண்ண தான் செய்வாங்க.
ஆமா. ம். முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. வாங்க வினோத், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
அப்புறம் சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
சுதந்திர தின வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
கண்டிப்பாக. அப்புறம் என்ன இன்னைக்கு bangladesh அப்டேட் ஏதாவது வந்திருக்கா வினோத்?
bangladesh அப்டேட் அப்படிங்கிறத தாண்டி பிரைம் மினிஸ்டர் மோடி பேசியிருக்கிறாரு. அவர் வந்து பேசின விஷயங்கள்ல நிறைய விஷயம் வந்து இந்த bangladesh இப்போ வந்து இந்தியா வந்து சந்தித்து வரக்கூடிய அந்த ஒரு கடுமையான சூழல், அந்த சூழலை எப்படி நம்ம சமாளிக்க போறோம் உள்ளிட்ட விஷயங்களுக்கான ஒரு அடிக்கோடா அவர் பேச நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ரொம்ப முக்கியமா வந்து அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள் என்னன்னா, நம்மளை சுத்தி சவால்கள் இருக்கு, ஆனா இந்த சவால்களுக்காக நம்ம தலை குனிய முடியாது.
ஆமா.
நாம வந்து ஏற்கனவே நம்ம இந்த விஷயங்களை இந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தோமோ அதே நோக்கில் நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது, சர்வதேச அளவுல நம்ம நாட்டை வந்து உருக்கு உருக்குலைக்க சதிகள், அப்புறம் வந்து உள்ளுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு ரொம்ப ஓப்பனா பேசியிருக்கிறார்.
ம்.
இது வரைக்கும் வந்து இவ்வளோ ஓக்கலா வந்து பேசலை, யாருமே பேசலை. இப்போ பிரைம் மினிஸ்டரே பேசியிருக்கிறது அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ட்ரிகரிங் பாயிண்டா அமைஞ்சிருக்கு.
ஆமா. இந்தியாவை சுற்றி நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள், நிறைய சர்ச்சைகள் வந்து இதுக்கு முக்கியமான காரணம். ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்காவில் சமீப காலத்துக்கு முன்னாடி நடந்த, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு கிளர்ச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா bangladesh இல் இப்போ நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் சீனாவுடைய ஊடுருவல், அங்கங்க அப்பப்ப எல்லைக்கோட்டில் நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள், மறைமுக எதிர்ப்புகள் இந்தியாவுக்கு வரக்கூடியது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளாம் யாருக்கு மேலேயும் போர் தொடுக்க போக மாட்டோம், ஆனால் போருக்குன்னு வந்தால் சும்மா விட மாட்டோம். ஸோ இந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. முடிஞ்ச வரையும் இந்தியா வந்து எல்லா கட்டத்திலையும் கொஞ்சம் அமைதியாகவே இருந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாமல் சென்றாங்களோ
இனிமே இனிமே நம்ம அமைதியா இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் வந்து இந்த விஷயங்கள் வந்து இந்த விஷயங்களை வந்து சுட்டி காமிச்சிருக்கு.
இன்னைக்கு பேசியிருக்கிறது.
ஏன்னா இதுக்கப்புறமும் நம்ம அமைதியா இருந்தோம் அப்படின்னா இது வந்து இப்போ bangladesh அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சனையை வந்து வெறும் நம்ம bangladesh ஓட சுருக்கி நம்ம பார்த்துட முடியாது.
ம்.
bangladesh ஐ ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாநிலங்கள் இந்திய மாநிலங்கள் இருக்கு. அது வந்து நம்ம வந்து செவன் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். மேகாலயா, நம்மளுடைய வந்து வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே bangladesh ஐ சுத்தி தான் வந்து இருக்கு.
ம் ம்
bangladesh உக்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் ரொம்ப ரீசெண்டா தான் வந்து அந்த ஒரு புரிந்துணர்வின் அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய அந்த கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்கு ரா மெட்டீரியல்ஸ் இங்கிருந்து போறது உள்ளிட்ட புரிந்துணர்வா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருந்தது. ஆனா அது எல்லாத்துக்குமே ஒரு முட்டுக்கட்டை போடும் விதமா இப்ப இந்த விஷயம் வந்து மாறி இருக்கு. இது ஒண்ணு அப்படின்னா, ரெண்டாவது அங்க இருக்க அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த உள்நாட்டு கிளர்ச்சி.
ம்.
இந்த உள்நாட்டு கிளர்ச்சி ஏற்பட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளியேறாங்க, வெளியேறி இங்கெல்லாம் தான் வருவாங்க அப்படிங்கிற போது அது நமக்கே ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டா வந்து மாறக்கூடிய அபாயம் இருக்கு.
ம்.
ஏன் அப்படின்னா நம்மளுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது நம்ம நாட்டு குடிமக்களை நாம வந்து ஒரு பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலைமை வச்சுக்கிறதுக்கு நமக்கான பொருளாதாரம் நமக்கு இருக்கு. ஆனா அகதிகளை அகாமடேட் பண்ற அளவுக்கு இப்ப கனடா அகாமடேட் பண்ற அளவுக்கு நம்மளால பண்ண முடியாது.
ம்.
கனடா வந்து அவங்களுடைய நிலப்பரப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய நிலப்பரப்பு, ஆனா அவங்க வந்து ரொம்ப கம்மியான பாப்புலேஷன்.
பாப்புலேஷன்.
ஆனா நம்ம வந்து இப்போ வந்து சைனாவையே வந்து பாப்புலேஷன்ல வந்து சர்பாஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து சைனாவே நம்ம வந்து சர்பாஸ் பண்ணி நாம தான் வந்து கிட்டத்தட்ட டாப்ல இருக்கோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது ஏற்கனவே இங்க வந்து மக்கள் தொகையில நம்ம ஏற்கனவே வந்து நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அகதிகள் வந்து அகாம் அகாமடேட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமா.
ரெண்டாவது, இதனால நம்மளுடைய உள்நாட்டு பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் இருக்கு. இதுல இந்த விஷயத்தினால ரெஃப்யூஜிஸ் உள்ள வர்றதால.
ரெஃப்யூஜிஸ் உள்ள வர்றதுனால
ஒண்ணுமே இல்லை. இது நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டாங்க. சென்னை வாசிகள் கண்டிப்பா அதை கவனிக்கணும். இப்போ வந்து நீங்க வந்து ஏதாவது ஒரு அவுட்டர்லயோ இல்லை முக்கியமான சென்னை புறநகர்லயோ இல்லை சென்னைக்குள்ளேயோ இல்லை இந்த வேளச்சேரியிலையோ அந்த மாதிரி பிரிட்ஜுக்கு எல்லாம் போனா பிரிட்ஜுக்கு எல்லாம் போனா ஒரு குடும்ப குடும்பமா பேட்ச் பேட்சா உட்காந்துருப்பாங்க.
ம்.
நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. நாம என்ன நினைப்போம், அவங்க எல்லாம் வந்து இவங்க தான் யாரு ஹோம்லெஸ் பீப்புள் நினைப்போம்.
ஹோம்லெஸ் பீப்புள்,
இல்லை வந்து அவங்க வந்து பீகார்ல இருந்து வந்திருப்பாங்க. வழக்கமா நம்மளுடைய கண்ணோட்டம் அப்படிதானே இருக்கு.
வட இந்தியால இருந்து வந்திருப்பாங்க.
பீகார்ல இருந்து வட இந்தியர்கள் வந்திருப்பாங்க, அவங்க எல்லாம் வந்து வீடு இல்லாம உட்காந்துருக்காங்கன்னு.
ம்.
அவங்க அவங்க கிட்ட போய் பேச போனாதான் தெரியுது அவங்களுக்கு வந்து ஹிந்தியே தெரியல, ஹிந்தி தெரியல.
ம்.
அவங்க வந்து நம்மளுடைய மொழி, நம்மளுடைய நாட்டுடைய மொழி எந்த மொழியும் அவங்களுக்கு தெரியல அப்படின்னு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பேசினாதான் அவங்க வந்து மியான்மர்ல வந்து வந்திருக்கிறாங்கன்னு தெரியுது. மியான்மர்ல இருந்து இருக்கக்கூடிய ரோஹிங்கியாக்கள்.
ம்.
ஸோ அவங்க வந்து இங்க வந்து நிறைய வேலைகள் பண்றது, அப்புறம் வந்து இந்த மாதிரி கூலி வேலைகள் பண்றது. ஆனா அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆதார் கார்டு இருக்கா, பாஸ்போர்ட் இருக்கா,
எப்படி அங்க இருந்து எப்படி உள்ள வர முடியுது? சென்னை வரைக்கும் அவங்களால எப்படி வர முடியுது?
இருக்காங்க இருக்காங்களே. நீ இது வந்து ரொம்ப இது வந்து நாளுக்கு நாள் வந்து நமக்கே அந்த ஒரு ஆபத்தை ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக மாற இருக்கு.
இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா நிறைய சொன்ன மாதிரியே நீங்க ஜார்க்கண்ட்ல இருந்து வருவாங்க, சத்தீஸ்கர்ல இருந்து வருவாங்க, பீகார்ல இருந்து வருவாங்க. இப்ப நிறைய அசாம்ல இருந்து தான் நிறைய பேர் வராங்க. ஹோட்டல்ல வேலை செய்யறவங்க எல்லாமே.
மேடம் அவங்க எல்லாருமே அவங்க எல்லாருமே நம்மளோட குடிமக்கள் madam.
ஆ. ம்.
They are all Indian citizens.
இல்ல அதிகமா அவங்களுடைய வரத்து கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்ல வரேன்.
வரத்து அதிகமா இருக்கட்டும், வரத்து அதிகமா இருக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க வந்து நமக்காக வேலை செய்ய வராங்க, இல்ல அவங்க அவங்களுடைய ஆக்குபேஷனுக்காக வராங்க. ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை நம்ம நம்ம வந்து ஒரே நாடு. நம்ம எந்த மாதிரி இப்ப நீங்க நினைச்சா கூட நீங்க போய் சிக்கிம்ல போய் ஒரு டீ கடை வைக்கிறதுக்கு உங்களை யாரும் தடுக்க போறது இல்லை.
ஆமா.
நாளைக்கு நீங்க போய் மேகாலயில போய் ஒரு ஒரு வடக்கடை போட போனா உங்களை யாரும் தடுக்க போறது இல்லை. We are the citizens of India. ஆனா ரோஹிங்கியாக்கள் இங்க வராங்க, உள்ள வந்து உட்கார்றாங்க, இங்க வேலை செய்யறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து ஈஸியா கடந்து போயிட முடியாது. இதெல்லாம் நினைப்பாங்க, என்ன அவங்க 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 கிட்ட அவனே பிச்சை எடுத்துட்டு இருக்கான்.
சோ அப்ப அந்த பார்டர்ல எல்லாம் என்ன நடக்குதுங்க? எப்படி அவங்க உள்ள ஊடுருவி உள்ள வர முடியும்? அப்படியே உள்ள வந்தாலும் தென்னிந்தியா வரைக்கும் எப்படி அவங்களால உள்ள வர முடியுது? என்ன சோர்ஸ் மூலியமா உள்ள வராங்க?
இல்ல இது இதெல்லாம் ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரி இருக்கு. இது வந்து நம்ம நம்மளே நிறைய விஷயங்கள் வெளில பேச முடியாது. ஏன்னா நியூஸ் ரிப்போர்ட்ஸ் அடிப்படையில் நம்ம சில விஷயங்கள் பேசுறோம், அதே மாதிரி நம்ம கண்ணால பார்த்த விஷயங்கள் சில விஷயங்களை பேசுறோம்.
ஆமா.
இப்படி இப்படி இந்த விஷயங்கள் தான் பேச முடியுமே தவிர இவங்க எப்படி வந்தாங்க, யார் இவங்களை கூட்டு வந்தா, இவங்க இங்க வச்சு என்னென்ன இல்லீகல் பிசினஸ் இவங்களை வச்சு இங்க நடக்குது அப்படிங்கிற எந்த விஷயம் நைட் நைட் பன்னெண்டு மணிக்கு மேல என்ன நடக்குது, இந்த விஷயங்கள் எந்த விஷயத்தையும் நம்மளால வந்து எவிடென்ட்டா வந்து பேச முடியாது.
ம்.
நம்ம கண்ணில் பார்த்தது அவங்களா அப்படின்னு அவங்க தான். அதே மாதிரி அவங்க ரோஹிங்கியாஸ் ஆனா ரோஹிங்கியாஸ் தான்.
ம்.
அவங்க எப்படி வந்தாங்க, ஏன் வந்தாங்க உள்ளிட்ட விஷயங்கள் அவங்க தான் சொல்லணும். அவங்க கிட்ட ஆதார் கார்டு கிடையாது, ரேஷன் கார்டு கிடையாது, எந்த ஒரு ப்ராப்பரான எந்த விஷயமே கிடையாது. ஆனா எப்படி இது நடக்குது? ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, இதுதான் உள்நாட்டு பிரச்சனை அப்படிங்கிறது.
ம்.
bangladeshலயும் ஸ்ரீலங்காலையும் மியான்மர்லையும் சுத்தி இருக்க நாடு எல்லாத்துலயுமே ஒரு அண்டர்ஸ்ட் இருக்கு. அப்படிங்கிற போது நம்ம நாடு மட்டும் செழிப்பா வந்து இருக்கு, நம்ம வந்து கம்முன்னு இருந்துலாம் நம்மளால இருக்க முடியாது. அந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கோம்.
கண்ணை உறுத்த தானே
ஆமா, அந்த காலகட்டத்துலலாம் வந்து நாம இப்போ வந்து இருக்கிறோம். ஸோ வந்து நாமளா நம்மளாலையும் வந்து அமைதியா வந்து இருக்க முடியாது. ஒண்ணுமே இல்லை, ரெண்டு நாடுகளுடைய ஒரு அகங்காரத்துக்காக, ஆணவத்துக்காக, அவங்களுடைய அதிகார போதைக்காக நான் இந்த நாடுகள் எல்லாமே வந்து அடி வாங்கியிருக்கு, பலிகடாக்கப்பட்டிருக்கு.
பலிகடா ஆக்கப்படுது,
வெளிப்படையா சொல்லலாம், அமெரிக்கா அப்புறம் வந்து சைனா, இந்த ரெண்டு நாசக்கார நாடுகளால இவங்க வந்து அவங்களுடைய அதிகார வெறிக்காக அவங்க நாட்டுடைய பொருளாதாரமா நீ பெருசா நான் பெருசான்னு வந்து போட்டி போடுறதால ஆசியா கண்டத்திலேயே வந்து இப்போ ஒரு அன்ரெஸ்ட் வந்து உருவாயிருக்கு.
சைனா, ம் ம்
குறிப்பா இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஜனநாயக நாடுகள் ஒன்னொன்னா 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 விழுந்துகிட்டு இருக்கு.
இது வந்து இந்தியாவுக்கு மறைமுகமா குறி வைக்கிறாங்களோ வேணாம், முதல்ல சுத்தி இருக்கிற நாடுகள் எல்லாத்தையும் முதல்ல காலி பண்ணிட்டு அப்புறமா இந்தியாவுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேலைகள்ல ஏதாவது ஈடுபடுவாங்களோ?
இந்தியாவை குறிவைக்க தான் இது நடக்கும் அப்படின்னா நிச்சயமா இந்தியாவை குறிவைக்க தான் இருக்கும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, சைனாக்கும் நம்ம மேல ஒரு பகை இருக்கு.
ம்
அமெரிக்காவுக்கு எப்படின்னா நாம வந்து அழியணும் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு எண்ணம் கிடையாது. ஆனா அவங்கள ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு கம் காம்படேட்டரா இருப்போம் நம்ம.
இருப்போம். ம்
ஏன்னா நம்ம வந்து வளரும் பொருளாதார நாடா இருக்கு, எக்கனாமி நம்மளுடைய எக்கனாமியா இருக்கு. ஸோ அப்படிங்கிற போது ஆமா, ஸோ வந்து நாம வந்து வளரக்கூடிய ஸ்டேஜில் இருக்கிறோம்.
மேன் பவரும் கூட இருக்கு நம்மளுக்கு. ம்
அவங்களுக்கு என்னன்னா ஆசிய நாட்டுல ரெண்டாவது சைனாவா இந்தியா வந்துரும்னு அமெரிக்கா பயப்படுது.
ம்
ஸோ அதை வந்து நாம வந்து தட்டி வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அமெரிக்காவுக்கு இருக்கதான் செய்யுது. அதனாலதான் அவங்க அந்தமான் நிக்கோபார்ல நமக்கு வந்து வந்து நீங்க வந்து போர்ப்படைத்தளம் அமைப்பதற்கு எனக்கு வந்து பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டதாகட்டும், இப்போ bangladesh ல வந்து செட் சென்ட் சென்ட் மார்டின்ஸ் ஐலண்டை வந்து அவங்க வந்து கேட்டு அடம்பிடிச்சிட்டு இருக்கிறதாகட்டும், இது எல்லாமே எதை நோக்கி நடக்குதுன்னா இதனால தான் நடக்குது.
ம்
ஸ்ரீலங்கால ஹம்பன் தோட்டால வந்து சைனா வந்து கடற்படை தளம் அமைக்கிறானா அப்ப நான் bangladesh ல அமைப்பேன்னு அமெரிக்கா கிளம்புது.
அமெரிக்கா கிளம்புது.
ஸோ இந்த இதனால என்ன ஆகுது, ஒட்டுமொத்த இந்த ஆசியா இந்த ஆசியா கண்டத்திலேயே ஒரு அன்ரெஸ்ட் வந்து உருவாயிருக்கு. ஸோ இது நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு காலகட்டம். இதை வந்து நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து ஹேண்டில் பண்ணணும்.
ம்
கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்றோம் சென்ஸ் எப்படின்னா கவர்மெண்ட் அதை வந்து ஹேண்டில் பண்றது ஒரு வதம் ஒரு வகை. ரெண்டாவது, இந்த ஜனநாயக இந்த நாட்டுல எல்லாத்துலயுமே அன்ரெஸ்ட்டை இந்த நாடுகள் எப்படி உருவாக்கி இருக்குன்னா அதுல ஒரு பேட்டர்ன் நம்ம பார்க்க முடியும்.
ம்
அதாவது ஃபர்ஸ்ட் அந்த நாட்டுடைய பொருளாதாரம் கீழே போகும், அப்புறம் அந்த நாட்டுக்கு எதிராகவே மக்கள் போராட ஆரம்பிப்பாங்க. போராட்டத்தின் உச்சகட்டமா போய் அந்த நாட்டுடைய அதிபரா யார் இருக்காங்களோ அவங்க வந்து தப்பிச்சு வெளி வெளிநாட்டு பறந்துருவாங்க.
ஏன்னா இதுல எல்லா எல்லா பக்கமும் நடந்துகிட்டு இருக்கு இந்த மாதிரி தான்.
இதுதான் இதுதான் ஒரு பேட்டர்னா போயிட்டு இருக்கு. ஸ்ரீலங்கால அதான் நடந்தது.
இதுல இன்னொரு விஷயம் வேணும், அது பொருளாதாரம் கீழே இறங்குன உடனே பாத்தீங்க அப்படின்னா கடன் தருவதற்கு மேலை நாடுகள் வந்து அதிகமாக ஆர்வம் காட்டுவாங்க. நான் கடன் கொடுக்குறேன், நான் கடன் கொடுக்குறேன் அப்படின்னு. ஸோ கடன் மூலமா அவங்கள வந்துட்டு தன்னை கீழே கொண்டுட்டு வர்றது, அதுக்கப்புறமாக ஒரு கிளர்ச்சி வெடிப்பது, அதுக்கப்புறமா நீங்க சொல்றது. ஸோ அந்த கடன் தருவதற்கு ஏன்னா இப்போ ஸ்ரீலங்கா கூட பாத்தீங்க அப்படின்னா சீனா கிட்ட வந்துட்டு ட்ரில்லியன் டாலர்ல கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இலங்கை வந்து குத்தகை கிட்ட மாதிரி தான் சீனாக்காரங்களுக்கு, அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இருக்குது. பட் பை சான்ஸ் bangladesh க்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படலை.
இந்தியாவை பொறுத்தவரை கடன் கொடுத்து நம்மளை அடிமைப்படுத்த முடியாது. ஆனா வந்து ஒரு மக்கள் கிளர்ச்சியால இந்தியா வந்து வேற ஒரு சீண்டலை உருவாக்க முடியுமா அப்படின்னா அது முடியும் அப்படின்னா நம்ம வந்து ப்ராக்டிக்கலா ஆமா, அது நம்ம பிராக்டிக்கலா ஒத்துக்கிட்டாங்க பாருங்க.
அது ரொம்ப ஈஸியான விஷயம்,
நம்மளே ஈஸியான விஷயம்னு சொல்லும் போது நம்மளே ஈஸியான விஷயம்னு சொல்லும் போது இதுல இருந்தே தெரியுது நம்ம வந்து அப்போ அந்த நாடுகள் அதை வந்து எவ்வளவு ஈஸியா புரிஞ்சுக்கணும்.
உண்மையிலே ஈஸியான விஷயம். இங்க ரிலீஜியஸ்ங்கிறது ரொம்ப சென்சிட்டிவா பார்க்கப்படுது இல்ல,
ரிலீஜியஸ், கேஸ்ட் உள்ளிட்ட எல்லா விஷயங்களுமே வந்து இங்க ரொம்ப சென்சிட்டிவா இருக்கு.
கேஸ்ட்.
அப்படிங்கிற போது நாம் வந்து ரொம்ப ஒரு அபாயகரமான காலகட்டத்தில் இருக்கிறோம். நாம் வந்து ரொம்ப விஜிலண்டா இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா இனிமே ஒரு ஒரு போராட்டம் எங்க நடந்தாலும் அதை வந்து சந்தேகக்கூடிய ஒரு நிலைமையில் நாம் இருக்கோம்.
கண்டிப்பா.
ஒரு ஒரு போராட்டம் இது வந்து சொல்லும் போது இது ஜனநாயக நாடு, நீ எப்படி அப்படி சொல்லலாம்னு கேள்வி கேள்வி கேட்பாங்க.
ம்
இப்படி ஜனநாயகம் ஜனநாயகம்னு விட்டுதான் நாலு நாட்டுல ஜனநாயகம் இல்லாம அந்த அதிபர்களே துரத்தப்பட்டிருக்கிறாங்க. சரி, இதே இதே தான் இதே தான் ஜனநாயக போராட்டம்னு வந்து ஒரு சும்மா bangladeshல ஜூலைல யூனிவர்சிட்டி ஹாலிடே, யூனிவர்சிட்டிஸ்க்கு ஹாலிடே விட்டுருக்குறாங்க.
ம் ஆமா. ம்
ஹாலிடே பீரியட்ல ஒரு மாணவர்கள் அமைதியான ஒரு போராட்டம் ஆரம்பிக்கிறதா தொடங்கி அது எங்க வந்து முடிஞ்சிருக்குன்னா அதிபர் மாளிகை உள்ள பூந்து ஷேக் ஹசீனாவுடைய உள்ளாடை எடுத்துட்டு போற அளவுக்கு போய் முடிஞ்சிருக்கு. நான் கொச்சையா சொல்ல, இதுதான் அங்க நடந்திருக்கு.
ம்
ஸோ வந்து நாம வந்து வெறும் ஜனநாயகம் அப்படிங்கறத பேர்ல வச்சு நம்ம எல்லாத்தையும் அனுமதிக்க முடியாது.
ஸோ இவங்க நேரடியாக போராளிகள் இப்போ வந்து நேரடியாக களத்தில் இறங்கி போராடுறது கிடையாது. எல்லாமே சோசியல் மீடியா தான் அவங்களுடைய போராட்ட களமாக மாறி இருக்கு. சோசியல் மீடியாவை ரொம்ப தீவிரமாக கண்காணிக்கக்கூடிய வேண்டிய நிலைமையில வந்துட்டு நம்மளுடைய காவல்துறையும் வந்து உளவுத்துறையும் வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆரம்பிக்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து தான் அதனுடைய ஆணி வேர் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி கூட பாருங்களேன் வினோத், நம்ம ஸ்கூல் காலேஜில் படிக்கும்போது கூட இந்த அளவுக்கு ஒரு ஜாதி பற்றின ஒரு விழிப்புணர்வெல்லாம் இருக்காது. இந்த அளவுக்கு ஜாதி பற்றி இருக்கும், இல்லாமலாம் இருக்காது, இருக்கும். பட் இந்த அளவுக்கு ஒரு சின்ன பசங்க லெவல்ல இறங்கி வெட்டுற அளவுக்குலாம் இருக்காது. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஜாதி பத்தி பேசுறது, கையில கலர் கலரா கயிறு கட்டிக்கிறது, பின்னாடி இருந்து தூண்டுதல். இது நம்ம ஏற்கனவே நம்ம ஜாதியை பத்தி பேசும்போது நிறைய பேசியிருக்கோம்.
ம் பேசியிருக்கோம்.
சமூக வலைதளங்கள் மூலமா வரக்கூடிய அந்த தூண்டுதலும் வந்து இதுக்கு முக்கியமான காரணம். அதை கண்காணிக்கணும் தீவிரமாக.
இல்ல, சமூக வலைதளங்கள் தூண்டுதல் வருதுங்கிறது உண்மைதான் மேடம். அதை வந்து கண்காணிக்கிறோங்கிறது உண்மைதான். ஆனா இதுல என்னன்னா, இப்போ நீங்க இந்தியாலேயே ஒரு ரீசெண்டா எடுத்து பாருங்களேன். ரீசெண்டா வந்து நாம வந்து சந்தித்த மிகப்பெரிய வந்து போராட்டங்கள் என்ன, ஒரு ரீசெண்ட் டேஸ்ல என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது சிஏஏக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் இங்க வந்து நடந்தது.
ஆமா.
அதுக்கப்புறம் விவசாய போராட்டம், விவசாய அந்த சட்டங்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் வந்து நடந்தது. இந்த போராட்டங்கள் எல்லாமே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல, மாச கணக்குல வருஷ கணக்குல நடக்குது.
ம்
ஸோ மாச கணக்குல வருஷம் கணக்குல ஆயிரக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கானவர் வந்து அந்த போராட்டத்துல வந்து அவங்க இறங்குறாங்க அவங்க இறங்குறாங்க போராட்டம் பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கான வாழ்வாதாரம் எப்படி வருது?
ம்
இவங்க வந்து ஒண்ணு அவங்க அவங்க வீட்டு மாச செலவுக்கு அவங்க வந்து எங்க இருந்து பணம் வருது, அது யார் அவங்க செலவு பண்றா, அப்போ இவங்க போராடுறதுக்கு என்ன பின்னணின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சந்தேகிக்கக்கூடிய லெவல்ல நாம வந்து வந்துட்டோம்.
விவசாயிகள் போராட்டத்திலேயே நிறைய பேர் ஊடுருவிட்டாங்க. இவங்க தூண்டுதலா இருக்குமா, அவங்க தூண்டுதலா இருக்குமான்ற ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருந்தது.
இல்ல, சந்தேகம் இருக்கு. நம்ம என்னன்னா இனிமே வரக்கூடிய போராட்டங்கள், இனிமே எந்த ஜனநாயக ரகையில எந்த போராட்டமா இருக்கட்டும், எந்த போராட்டமா இருந்தாலும் அதை சந்தேகிக்கக்கூடிய இடத்துல நாம இருக்கிறோம். இது வந்து சந்தேகிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு தர்ம சங்கடம் தான். ஏன்னா ஜனநாயக நாடு, அதாவது ரைட் டு ப்ரொடெஸ்ட் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரங்கள்ல அடிப்படை அடிப்படை உரிமைகள்ல ஒண்ணு.
ம் ஆமா.
ஆனா சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கும்போது இனிமே இந்த ரைட் டு ப்ரொடெஸ்ட் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து மறுபரிசீலனை செய்யக்கூடிய லெவல்ல இருக்கும். ஒண்ணு, அந்த போராட்டத்தை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி செய்கிறதா அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி செய்கிறதா அப்படின்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அங்கீகாரம் பெற்ற ஒரு தலைவர் செய்கிறாரா அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
உள்ளிட்ட இந்த மாதிரி பல்வேறு கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ இது இல்லாம வேற ஒரு போராட்டம் திடீர்னு திடீர்னு வருது, ஒரு ஹாலையில வந்து போராட்டம் பண்றாங்க, ஒண்ணுமே இல்லை. ரொம்ப ஒரு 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 மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நினைக்கிறேன், ஃபாக்ஸ்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய பணியாளர்கள் எல்லாமே வந்து போராட்டத்தில் குதிச்சாங்க.
ம். ம்.
எதுக்காக போராட்டத்தில் குதிச்சாங்க தெரியுமா?
ஆமா.
கேண்டீன்ல வந்து சாப்பாடு சரியில்லை, சாப்பிட்டு ரெண்டு பேருக்கு வயிற்றால போச்சு அப்படின்றதுக்காக வந்து போராட்டத்தில் குதிச்சாங்க.
ஆமா. ம்.
அந்த சம்பவம் நடந்து அப்புறம் அந்த அந்த ஃபேக்டரி வந்து பயங்கரமா ஸ்தம்பிச்சு அதுக்கப்புறம் கவர்மெண்ட் லெவல்ல இருந்து போய் தலையிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது. இந்த சம்பவம் நடந்து ஒரு மூன்று ஒரு மூன்று வாரத்துக்கு அப்புறம் தி வீக் அப்படிங்கிற அந்த மேகசின் கேரளால இருந்து வெளிவரக்கூடியது, அந்த மேகசின்ல ஒரு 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 ஆர்டிகல் வந்தது.
ம்.
இந்த போராட்டத்துக்கு பின்னணியில் இருக்கக்கூடியது ஒரு யூனியன், அந்த union it connected to China அப்படின்னு வந்தது.
ம். ஓகே. ம்.
ஸோ அந்த யூனியன் வந்து சைனாவோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு வந்தது. சரி, சைனாக்கு இங்க ஃபாக்ஸ்கானை மூடி அவனுக்கு என்ன மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆப்பிள் வந்து எங்கெங்க வந்து இது பண்ணும் அப்படிங்கிற போது அவனுக்கான இடமா வந்து இந்தியா வந்து மாறிட்டு இருக்கு அப்படிங்கிற போது, ஸோ இங்க ஒரு அண்ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணணும்னு சைனாக்கு ஒரு சைனாக்கு ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
ஸோ அதன் பின்னணி தூண்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஒண்ணுமே இல்லை. இப்போ அடுத்து நம்ம சொல்ற சொல்ல போற விஷயம் வந்து நிறைய பேர் வந்து நம்மளே வந்து திட்டக்கூடும், பட் பரவாயில்ல, ஸ்டெர்லைட் போராட்டம்.
ம்.
ஸ்டெர்லைட்ல ஒரு காலத்துல இந்தியா வந்து காப்பரை வந்து அதிகப்படியாக உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த இந்தியா, இந்த ஸ்டெர்லைட் அப்படிங்கிற அந்த ஒரு நிறுவனம் மூடினதுக்கு அப்புறம் நாம வந்து இறக்குமதியாளர் ஆயிட்டோம்.
ஆமா.
காப்பர் வந்து இறக்குமதியாளர் செய்யக்கூடிய நிலைமையில வந்துட்டோம். இதுல எனக்கு என்னப்பா பாதிப்புன்னு நம்ம கேட்கலாம். நீங்க வாங்க, நீங்க யூஸ் பண்ற ஃபேன்ல இருந்து நீங்க யூஸ் பண்ற ஏசில இருந்து எல்லாத்துலயுமே காப்பர் இருக்கு. அது எல்லாத்துலயுமே வந்து விலை உயர்வுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்தியா வந்து இந்தியால இருக்கக்கூடிய காப்பர் உற்பத்தி வந்து இல்லாம போனதுதான். அது அந்த கம்பெனி வந்து இல்லாம போனது. ஸோ காப்பர் உற்பத்தி நம்ம இல்லை. இப்போ வந்து நாம என்ன பண்ணிட்டோம், நாம வந்து இறக்குமதி பண்றோம்.
இறக்குமதி பணம்.
ஸோ ஒரு ஒரு இனிமே நடக்கக்கூடிய ஒரு ஒரு போராட்டத்தையும் நாம் வந்து சந்தே சந்தேகிச்சுதான் ஆகணும். சந்தேகிக்கிறது தான் நமக்கு நல்லது. சந்தேகிக்காம விட்டோம் அப்படின்னா இங்க இந்த சுத்தி இருக்க நாடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதே கதி தான் நமக்கு ஏற்படும். ஆனா நம்ம மக்கள் அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லாத மக்கள் கிடையாது.
ம்.
அது வந்து தமிழக மக்களா இருந்தாலும் சரி, இந்திய மக்களா இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லை. ஏன்னா விவசாய போராட்டம்னு நடந்தது. ரெண்டு விவசாயிகள் எல்லா மாநிலத்திலும் தானே இருக்கிறாங்க. ஆனா வெறும் ரெண்டு மாநிலத்துல மட்டும் தான் விவசாயிகள் ஜாஸ்தியா போராடினாங்க.
ஆமா.
பஞ்சாப்பும் ஹரியானா விவசாயிகள் தான் போராடினாங்க.
ஹரியானா.
ஏன் தமிழக விவசாயிகள் போராடல? கேரளா கேரளா விவசாயிகளே இல்லையா? கர்நாடகா விவசாயிகளே இல்லையா?
ஆனா ஆதரவு கொடுத்தோம்னு சொன்னாங்க. இங்க இருந்து போனவங்க ஆதரவு கொடுத்தோம்.
ஆதரவு கொடுக்கறது இருக்கட்டும் மேடம், ஆதரவு கொடுக்கலாம், பட் நேரடியா போய் எதுவும் இது பண்ணல இல்லையா?
ம்.
ஸோ அதே மாதிரியான விஷயம் தான் இப்போ சிஏக்கு எதிராக போராட்டம் நிறைய நடந்தது. ஆனா அது அப்படியே வந்து இந்தியா அளவுக்கான போராட்டமா அது வந்து பெருசா வந்து மாறவே இல்லை. ஸோ நம்ம இது எல்லாமே இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள்ல இது எல்லாத்தையுமே யோசிச்சு இதுல இருக்கக்கூடிய பாடங்களை நாம கத்துக்கிட்டு நம்ம போற விஷயமா தான் இருக்கணும் அது.
மாறல. கண்டிப்பா.
இதுல குறிப்பா இப்ப அடுத்துல அப்டேட் பார்த்தோம்னா ஷேக் ஹசீனா.
ம்.
ஷேக் ஹசீனா விவகாரத்துல வந்து ஷேக் ஹசீனா வந்து ஒவைசி, ஹைதராபாத் எம்பி ஒவைசி கேட்டிருக்கிறாரு, நீங்க இன்னும் எவ்வளவு நாள் வச்சிருக்க போறீங்க ஷேக் ஹசீனாவை, இந்தியாலே இன்னும் எவ்வளவு நாள் வச்சிருக்க போறீங்க அப்படின்ட்டு.
ம்.
அது ஒரு நல்ல கேள்விதான், எவ்வளவு நாள் வச்சிருக்க போறாங்க அப்படிங்கிற நல்ல கேள்விதான். பட் நான் நம்ம முன்னாடி காணொலியே சொல்லியிருந்தோம், ஷேக் ஹசீனா வந்து நான் மீண்டும் bangladesh க்கு போறேன், அவர் தான் அவர் அவரோட எனக்கு திருப்பி ஜஸ்டிஸ் வேணும்னு அவனு அவங்க சொல்லியிருக்கிறதுக்கு பின்னணியிலே இந்தியா இருக்கக்கூடும்னு சொல்லப்படுது.
ம்.
ஸோ இப்போதைக்கு Sheikh Hasina is a trump card for India.
அவ்வளவுதான். ம்.
இந்தியா வந்து இந்த இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல நம்ம விளையாட போற ஆட்டத்துல ஒரு முக்கியமான, நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கார்டு ஷேக் ஹசீனா. ஏன்னா நான் ஏன்னா இப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட், அது கவர்மெண்டே கிடையாது, வெளில இருந்து ஒருத்தர் வாடகை புடிச்சிட்டு வந்து பிரசிடென்ட் உட்கார வச்சிருக்காங்க.
ம்ஹும்.
ஸோ அந்த அந்த அவரால் அந்த கவர்மெண்ட் நடத்த முடியல அப்படின்னா மக்கள் அவருக்கு எதிராகவும் போராட்டம் பண்ண தான் செய்வாங்க.
ஆமா. ம்.
ஸோ அங்க ஒரு போராட்டம் செய்யும் போது Sheikh Hasina is better than him அப்படின்னு மக்கள் முடிவு எடுத்தாங்கன்னா, அதாவது ஷேக் ஹசீனா பரவாயில்லப்பா, எப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல எனக்கு இந்திரா காந்தியே ஓகே தான், இந்திரா காந்தியை திருப்பி கொண்டு வருவாங்கன்னு இந்திய மக்கள் ஒரு முடிவு பண்ணாங்களோ, மீண்டும் அதே மாதிரி bangladesh மக்கள் வந்து முடிவு பண்ணாங்கன்னா அப்ப ஷேக் ஹசீனா மீண்டும் நாடு திரும்ப கூடும்.
கண்டிப்பா.
இது வந்து இந்த கோ பேக் இந்தியன் மாதிரி கம்பேக் ஷேக் ஹசீனா அப்படின்னு கூட அங்க வந்து போடக்கூடும். ஸோ அந்த ஒரு மொமெண்ட்டுக்காக இந்தியா வெயிட் பண்ணி தான் அவங்கள வந்து உள்ள வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. பட் நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம்.
இந்தியா என்ன முடிவு எடுக்க போகுது?
சரி, இன்னொரு சொல்லி poruppa pesuvom. நன்றி.